ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மாடி என் தங்கம், உனக்கு எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். உன்னிடம் என்ன இருக்கிறது, உன்னிடம் எதையெல்லாம் பண்ண முடியும், உன்னால் எதை செய்ய முடியும், உனக்கான தகுதி என்ன, உன்னோடு யார் பழகுகிறார்கள், அதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு வாழ்க்கையை வாழ் என்று நீ அகல கால் வைத்து தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டாய். உன்னால் அகல கால் வைத்தால் அதை சரி செய்ய முடியுமா என்று உனக்கு தெரியுமா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அகல கால் வைத்த பொழுது இல்லாத வலி இப்பொழுது நாள்பட நாள்பட வலி அதிகமாகிவிட்டது. அப்பொழுதே சொன்னேன், உனக்கு என்ன இருக்கிறதோ அதை வைத்து கொண்டு அன்பான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள் என்று. எப்பொழுதுமே துய துக்கத்திற்கும் துயரத்திற்குள்ளும் போய்விட்டால் அதிலிருந்து வெளியில் வருவது மிகவும் கடினமான ஒன்றுதான். அதனால் சொல்கிறேன், நீ என்றாவது ஒரு நாள் நான் சொல்வதை சிந்தித்திருந்தால் நிச்சயமாக உனக்கு இந்த துன்பங்கள் வந்திருக்காது. நாம் ஒரு இடத்திற்கு செல்கிறோம் என்றால் நம்மடு நம்மளுடைய காலானது எந்த இடத்தில் அளவு அகற்றி வைத்து போக முடியுமோ அதை தான் செய்ய முடியும். இல்லை என்றால் விழுந்து விடுவோம். அதுபோல்தான் நீ உனக்குள் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு குடும்பம் நடத்தாமல் மற்றவர்களின் கையில் இருக்கும் பணத்தையும் எடுத்து நீ செலவு செய்ததனால் இன்று வந்த வினைதான் உனக்கு. உன்னுடைய பொருளை நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அது கேள்வி கேட்கப்பட மாட்டாங்க. ஆனாலும் உனது அடுத்தவர்களின் உடைமைகளை நீ தொடும் பொழுது அவர்கள் கேள்வி கேட்பார்கள் என்பதனை ஏன் நீ மறந்துவிட்டாய்? அது அடுத்தவர் பொருள். நீ செலவு செய்வதற்கோ எடுத்து செல்வதற்கோ எந்த உரிமையும் கிடையாது. உன்னிடம் வைத்துக்கொள் என்று சொன்னால் நீ அதை எடுத்துக்கொள்வாயா? அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? அப்படி செய்தால் அதை திரும்பி வைப்பதற்கு உனக்கான தகுதி இருக்கிறதா என்று நீ சிறிதும் யோசித்தாயா? நம் தகுதி என்னவோ அந்த தகுதிக்குள் தான் வாழ்க்கையை வாழ வேண்டும். நீ இன்று பத்து ரூபாய் சம்பாதித்தால் எட்டு ரூபாய் செலவு பண்ணி இரண்டு ரூபாயாவது நீ சேர்க்க கற்றுக்கொண்டால்தான் உனது தகுதிக்குள் வாழ்கிறாய் என்று அர்த்தம். அதற்கு பதிலாக பன்னெண்டு ரூபாய் செலவு செய்தால் நிச்சயமாக நீ எங்கோ போய்க் கொண்டிருக்கிறாய், உன் வாழ்க்கையை விளையாட்டாக எடுத்துக்கொண்டாய் என்றுதான் அர்த்தம். நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவனுக்கு நேரமும் காலமும் மாறி மாறி வருகிறதென்றால் அவன் பிறக்கும் ஜாதகப்படிதான் வரும். ஜாதகங்கள் உண்மையானவை. அதை கணித்து சொல்லு சொல்வதற்கு நன்றாக தெரிந்தால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையை நிர்ணயித்து விடலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் யார் ஒருவனுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாது. அதனால்தான் கடன்களும் பிரச்சனைகளும் நோய்களும் அவமானங்களும் வந்து குவிகின்றன. ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பலன் உண்டு. அதை அனுபவிக்கும் பொழுது அந்த தசா புத்திகளை வைத்துதான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை சரியான தக்க தருணத்தில் பார்த்து முடிவெடுத்து அதற்கு போல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
எந்த எந்த இடமான இடத்திலிருந்து நமது திசைகள் நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். அந்த திசைக்கு ஏற்ப அவர்களது வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். நல்ல திசைகளாக இருந்தால் அவன் செல்வ செழிப்பாக ஆகுவான் என்று இருந்தால் நிச்சயமாக வரும் பொருளை தக்க வைத்து கொண்டு சேமிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் இன்று சேர்த்தால்தான் நாளை வரும் எந்த திசைகளால் இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும். சேமிப்பு முக்கியமாக இருக்கும். அசைக்க முடியாத எந்த பொருளிலாவது அவன் முதலீடை செய்துவிட்டால் பிறகு அவனுக்கு கஷ்டங்கள் இருக்காது. ஏனென்றால் பிறகு எந்த விரயம் வந்தாலும் அதில் கை வைக்க முடியாது. அப்படியெல்லாம் ஒரு செயல்களை செய்து என்ன திசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நன்றாக இருக்கிறது திசைகள் என்றால் வரும் பொருள்களை பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய வாழ்க்கையை அன்றன்று நடக்கும் திசைகள் தான் நிர்ணயம் செய்கிறது. அவரவர் செய்யும் கர்ம வினைகளுக்கு தகுந்தால் போல் அவரவர் ஜாதகங்களை அமைத்து அவரவர்களே பிறந்து விடுகிறார்கள். அதற்போல்தான் வாழ்க்கையும் இருக்கும். அதனால் துன்பங்களும் இன்பங்களும் மாறி மாறி வருவதைக் கண்டு சிறிதும் அஞ்சிவிடக் கூடாது. அதனால் தான் நான் சொல்வேன், இன்று நடக்கும் அந்த திசைகளானது சிறிது காலங்கள் கழித்து மாறும். அப்பொழுது நாம் தேவையில்லாமல் ஏதாவது செலவு செலவு செய்தோ அல்லது மற்றவர்களிடம் பொருளாதாரத்தை வாங்கியோ செய்திருந்தால் அதை அடைக்க முடியாத திசையாக இருந்தால், மிகவும் அவமானத்தை சந்திக்கக்கூடிய திசைகள் திசைகளாக இருந்தால் சமாளிக்க முடியாது. அதனால் தான் நான் சொல்வேன், எந்தெந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து அந்தந்த திசைகளுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது தெரியாமல் ஏதோ அலட்சியமாக இன்று நடப்பது இன்று வரும் இந்த பொருளாதாரமானது நாம் இருக்கும் வரை இப்படியே வரும் என்று நினைத்து தவறான செயல்களை செய்து விரயங்களை செய்துவிட்டோம் என்றால், நாம் வாங்கும் பணத்திற்கு மேல் விரயங்களை செய்துவிட்டோம் என்றால் பிறகு நமக்கு கொடுக்க யாருமே வரமாட்டார்கள். நாம் தவிக்கும் தவிப்பை பார்த்து அவர்கள் சாதாரணமாக பார்த்து கொண்டே போவார்கள். எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் கை கொடுக்க மாட்டார்கள். பிறகு நாம் தான் அனைத்திற்கும் பரிதவித்து கொண்டிருக்க வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கு எது கிடைக்கிறதோ அதில் சேமிப்பும் இருக்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். சிறிது சிறிதாக சேமித்து உன்னது காலங்களுக்குள் வைத்துக்கொள். உனக்கு இந்த வாராகி சொல்லும் அறிவுரையாகவும் எடுத்துக்கொள். உனக்கு துணையிருந்து காப்பாற்றுகிறேன் என்று சொன்னால் மட்டும் போடா போதாது. உனக்கான அனைத்து வழிகளையும் நான் தந்தாக வேண்டிய இடத்தில் இருக்கிறேன். அதனால் உனக்கான அனைத்தையும் நான் சொல்கிறேன் கேள். சிறிது சிறிதான சேமிப்புகளை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். ஏதோ ஒரு நேரத்தில் பொருளாதார குறை வந்தாலும் உன்னிடம் இருக்கிறது என்ற தைரியம் உனக்கு இருக்கும். அதனால் எந்த விரயமான ஒரு காரியத்தையும் செய்து விடாதே. உனக்கு நல்லது நடப்பதற்காக நான் சொல்கிறேன், நிச்சயமாக கேள். இன்று நடக்கும் அந்த நேரமானது உனக்கு சரியில்லாமல் இருக்கலாம். பிறகு உனக்கு நல்ல நேரம் வரலாம். இந்த நேரத்தில் நீ துவண்டு நிற்காதே. அந்த நேரத்தில் துடித்து அனைத்தையும் இழந்து விடாதே. எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து செய். பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அன்று நீ எந்த செலவையும் செய்யாதே. இருக்கும் இடத்தில் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, நேரம் நன்றாக இருக்கிறது என்றால் உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்து மற்றவைகளை சேமிப்பாக வைத்துக்கொள். இதுதான் நமது கிரக கோளாறுகளும் நன்மைகளும் என்று அர்த்தமாக எடுத்துக்கொள். அப்படியெல்லாம் நீ வாழும் வாழ்க்கைக்கு சிறப்பாக வாழ்க்கை அமையும். யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. கையேந்தும் பொழுது அவர்கள் பேசும் வார்த்தைகளுக்கு நாம் பதில் கொடுக்காமல் இருப்பது போல் ஆகிவிடும். ஏனென்றால் அப்படி ஒரு கேலியும் ஏளனமும் பேசுவார்கள். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு உனது வாழ்க்கையை நன்றாக துவங்கு. உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயம் நம்பு. இன்று நடப்பதை நினைத்து வருத்தப்படாதே. இன்று நடக்கும் இந்த திசைகளானது மாறி உனது திசைகள் நல்ல காலங்களும் வரும். உனக்கு நல்லது நடக்கும். அப்பொழுது உனது பொருளாதாரத்தை சேமித்துக்கொள். இனியாவது நீ எந்த சூழ்நிலையிலும் உனது பொருளாதாரத்திற்கு மேலாக எந்த செலவும் செய்யாதே. அகல கால் வைத்து அவஸ்தைப்படாதே. அந்த அவஸ்தைகளை பிறகு சமாளிப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்று ஒவ்வொரு நாளும் துடித்து கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் கடந்து வர வேண்டுமென்றால் இனி வரும் காலங்கள் இருக்கும் உனக்கு நல்ல காலங்களாக அமைந்திருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிறைய சேமிப்புகளை சேர்த்து உனது வாழ்க்கையை நிம்மதியாக அமைத்துக்கொள். கிரக கோளாறுகளால் வரும் அனைத்தையும் துடைத்து உனது இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகுவதற்கும் உன் இல்லமானது சுபிட்சமாக இருப்பதற்கும் உன் வாழ்க்கை செல்வ செழிப்போடு இருப்பதற்கும் மங்களகரமாக இருப்பதற்கும் இந்த வாராகி வாழ்த்துகிறேன். உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். போனது போகட்டும், நடப்பைகள் இனிமே நல்லவைகளாக இருக்கட்டும். உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொல்வது பலிக்கட்டும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் தரித்திரியங்களும் ஒளியட்டும். உன் வாழ்க்கை செழி செல்வ செழிப்பு பெருகட்டும். உனக்கு நல்லது நடக்கட்டும். உனது வாழ்க்கையில் வரும் அத்தனை துன்பங்களையும் துடைத்து தூர எறிந்துவிட்டு உனக்கு வரும் நல்ல நேரத்தை எடுத்து நீ நல்ல விதமாக அனுபவித்து சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நிச்சயம் இந்த வாராகி அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன் என்று நம்பு. ஜெய் வாராகி.